Zee Tamil News நேயர்களுக்கு வணக்கம். ஸ்போர்ட்ஸ் கார்னர் ஷோவில் வந்து இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் ஸ்போர்ட்ஸை பற்றி தான் பேச போகிறோம். ஒன்றும் இல்லைங்க, கிரிக்கெட்டை பற்றி தான் பேச போகிறோம். ஏன்னா கிரிக்கெட்டில் வந்து நிறைய புது புது விஷயம்லாம் வந்து அப்டேட் ஆகிட்டே இருக்குது. ஏன்னா டெஸ்ட் ஃபார்மெட்டில் ஆடிட்டு இருந்தோம், ஒன் டே ஃபார்மெட்டுக்கு வந்தோம், டி டுவெண்ட்டி ஃபார்மெட் வந்தோம், இப்போ டி டென் ஃபார்மெட்டுக்கு வந்திருக்கோம். இந்த மாதிரி நிறைய அப்டேட் வந்திருக்கு. அதே மாதிரி ஒரு புது அப்டேட்டை வந்து இன்னைக்கு ஒரு ஃபார்மேட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. என்ன ஃபார்மேட் அது? புதுசாக ஒரு ஃபார்மேட் வருதாமே.
சதீஷ், அது புது ஃபார்மேட்லாம் இல்லை. ஆக்சுவலா வந்து இந்த இடத்துல சொல்லணும் அப்படிங்கும் போது இதை வந்து என்ன எப்படி சொல்லலாம் அப்படின்னா, எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு ஃபார்மேட், அதாவது செலிபிரிட்டி கிரிக்கெட் லீக் இது வந்து நடந்துகிட்டு இருக்கு. நம்ம எல்லாருமே வந்து அதை பார்ப்போம். ஏன்னா எல்லா திரையுலகத்துல இருக்க ஸ்டார்ஸுமே வந்து ஆடிட்டு இருக்காங்க. தமிழுக்கு பாத்தீங்க அப்படின்னா ஆர்யா கேப்டனா இருந்தாரு, விஷால் கேப்டனா இருந்தாரு, சென்னை ரைனோஸ் அந்த டீம் பேரு, விஷ்ணு விஷால், விக்ராந்த், தசரதி, அதாவது ஒரு பெரிய ஸ்டார் பட்டாலுமே ஆடினாங்க. அந்த மாதிரி இருந்த ஒரு மேட்சஸ் வந்து அதாவது அவங்க டி டுவெண்ட்டியா நடத்திட்டு இருந்தாங்க. ஒரு ரெண்டு சீசனா எப்படி நடத்த ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னா டி டுவெண்ட்டி தான். பட் ஆனா எப்படி நடத்துறாங்கன்னா பத்து ஓவர் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் அப்படிங்கிற கான்செப்ட்ல நடத்துவாங்க. அதுக்கப்புறமா வந்து ரெண்டாவது பத்து ஓவரை வந்து இவங்க வந்துருவாங்க, ஆப்போனன்ட் டீம் வந்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் ஆடுவாங்க. அதுக்கப்புறம் இவங்க ஒருவேளை லீடு வைக்கிறாங்க, இல்ல அவங்க வந்து அந்த லீடை வந்து மெயின்டைன் பண்ணிட்டு போறாங்க அப்படின்னா மூணாவது இன்னிங்ஸ் வந்து இவங்க அடிப்பாங்க. அதுதான் வந்து டார்கெட்டா ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. நாலாவது பேட்டிங் வர டீம் வந்து, அதாவது இவங்க வந்து ஃபாலோ ஆன்லாம் இருக்கா அப்படின்னா அந்த ஃபாலோ ஆன் மெத்தட் மட்டும் இதுல கிடையாது. மித்தபடி அப்படியே அதே ஃபார்மெட்ல இருக்கும், டெஸ்ட் ஃபார்மெட்லயே இருக்கும். பத்து ஓவர் பத்து ஓவர் பத்து ஓவர் பத்து ஓவரா நாலு செஷனா பிரிச்சு அப்படி ஆடிக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து அன்ப்ரொஃபஷனல் கிரிக்கெட்டர்ஸ். ஏன்னா அவங்களுக்கு வந்து தொழிலே பார்த்தீங்க அப்படின்னா சினிமா. இது வந்து ஒரு என்ஜாய்மெண்ட்டுக்காக அவங்களோட இதுக்காக பண்ற ஒரு விஷயம், ஃபேன் என்டர்டெயின் பண்ணணும், கிரிக்கெட்டை டெவலப் பண்ணணுங்கிறதுக்காக பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தான் வந்து சிஎல்டி, அதாவது செலிபிரிட்டி கிரிக்கெட் லீக்கா இருக்கு. ஓகேவா? அப்படி இருக்கிற விஷயத்த நீங்க வந்து ஒரு அண்டர் நைன்டீன்ல இந்த மாதிரியான ஒரு ஃபார்மேட் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி என்கரேஜ் பண்றது ரொம்ப தப்பா நான் பாக்குறேன். ஏன்னா பிராண்ட் ஆஃப் கிரிக்கெட்டுங்கிறதே டெஸ்ட் மேட்சஸ் தான். அதுல வந்து அதே இல்லாத மாதிரி இது ஆகுமோ அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா ஒரே நாள்ல எப்படி பண்ண போறாங்க அப்படின்னு நான் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். பதிமூணு வயசுல இருந்து பத்தொன்பது வயசு கீழே இருக்கிறவங்களுக்காக மட்டுமே இந்த பிராண்ட் ஆஃப் கிரிக்கெட் கொண்டு வராங்க. அதாவது டெஸ்ட் ஃபார்மேட் கொண்டு வரோம். இது வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, முதல் இருபது ஓவரை வந்து ஃபர்ஸ்ட் ஒரு டீம் ஆடுவாங்க. அடுத்த இருபது ஓவர் வந்து செகண்ட் செகண்ட் இன்னிங்ஸ் ஆடுவாங்க. அதாவது ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் வந்து ஆப்போனன்ட் டீம் ஆடுவாங்க. அதற்கப்புறமா தேர்டு டுவெண்ட்டி ஓவர்ஸ் வந்து செகண்ட் இன்னிங்ஸா ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ண டீம் ஆடுவாங்க. அடுத்து ஃபோர்த்து வந்து செகண்ட் இன்னிங்ஸ் வந்து ஆப்போனன்ட் ஆடி எவ்வளோ இது பண்றோமோ அதை இது பண்ணுவாங்க. இதுல வந்து ஃபாலோ ஆன் மெத்தட் வராது. அது வந்து மறுபடியும் நான் சொல்றேன், இந்த டெஸ்ட் கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஃபாலோ ஆன் மெத்தட் வராது. இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த மாதிரியான மெத்தட்ஸ் வர்றதுனால நம்ம வந்து ஆல்ரெடி டி டுவெண்ட்டி வந்ததுனால டெஸ்ட் கிரிக்கெட்டுங்கிறதே வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு சதீஷ். ஏன்னா உதாரணம் சொல்றேன்னா ஆடுறது எல்லாமே டி டுவெண்ட்டி மாதிரி தான் ஆடுறாங்க. டெஸ்ட்ல கூட அந்த மாதிரி ஆடுறதுனால என்ன ஆகுது, ஆஹ் மூணு நாள், அதாவது முதல்ல அஞ்சு நாள் பார்ப்போம். ஆஹ் நான் சொல்றது வந்து ராகுல் டிராவிட் ஆகட்டும், விவிஎஸ் லட்சுமன் ஆகட்டும், புஜார் ஆகட்டும், இந்த மாதிரிலாம் இருக்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு நாள்ங்கிற ஒரு பெரிய லென்த்தியான ஒரு மேட்சஸ் பார்த்துட்டு இருந்தோம். இப்போ அது குறைஞ்சிருச்சு. அஞ்சு நாள் போறதுலாம் ரொம்ப அதிசயமா இருக்கு. ரீசெண்டா டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் நம்ம வின் பண்ணோம். அதுக்கப்புறமே பாருங்களேன், நீங்களே யோசிச்சு பாருங்க, இங்கிலாண்டோட நம்ம விளையாண்ட டெஸ்ட் மேட்சஸ் ஆகட்டும், இப்போ விளையாண்ட வெஸ்ட் இண்டீஸ்க்கு எதிராக விளையாண்ட டெஸ்ட் மேட்சஸ் ஆகட்டும், நம்ம மட்டும் இல்லை உலக அளவிலேயே அது இந்த மாதிரி மாறிக்கிட்டு வருது. அதுக்கு தான் இதை சொல்றேன். நம்ம விளையாண்ட டெஸ்ட் மேட்ச்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இங்கிலாந்துக்கு எதிராக விளையாண்டதுல ரெண்டு மேட்ச் மட்டும்தான் நாலாவது நாள் அஞ்சாவது நாள் போச்சுங்க. மிச்சம் எல்லாமே மூணு நாள்ல ஃபினிஷ்டு. அதே மாதிரி இந்த பக்கமும் வெஸ்ட் இண்டீஸ் கூட விளையாண்டது ஒரு மேட்ச் மட்டும்தான் நாலாவது நாள் போச்சு. மிச்சம் எல்லாமே மூணு நாள்ல முடிஞ்சிச்சு. மூணு நாள் நாலு நாளுங்கிறது வந்து அஞ்சாவது நாளுங்கிறது பார்க்க முடியல அப்படிங்கிறது தான் ஒரு வருத்தமா இருக்கு. அதுதான் இப்ப மறுபடியும் மறுபடியும் சொல்றோம், டெஸ்ட் மேட்சுங்கிறது வந்து அஞ்சாவது நாள் போகணும், அப்பதான் நம்மளால பார்க்க முடியும். இந்த மாதிரியான விஷயத்த வந்து இது வந்து பேன் பண்ணிடும். இதுல வந்து வருந்தத்தக்க விஷயம் என்னன்னா, ஹர்பஜன் சிங்கும் ஏபிடி வில்லியர்ஸும் இதை வந்து ப்ரமோட் பண்றாங்க. அதுதான் எனக்கு கொஞ்சம் வருத்தமா இருக்கு. ஆஹ் ஏன்னா வேற யாரும் இல்லைங்க, அவங்க பிராண்ட் ஆஃப் கிரிக்கெட் ஹர்பஜன் சிங்லாம் டெஸ்ட்ல எப்படி விளையாண்டுருக்காரு, நமக்காக இந்தியா அணிக்காக எந்த அளவுக்கு விளையாண்டாருங்கிறது தெரியும். அவரு வந்து இதை வந்து என்கரேஜ் பண்றது வந்து அதுக்கு தான் நம்ம டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டே வச்சிருக்கோமே, அதுக்கு தனியா ஃபார்மேட் இருக்கும்போது ஏன் இது அப்படிங்கிறது ஒரு கேள்வி இருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க ஒரு டெஸ்ட் மேட்ச்? அதாவது நம்ம இந்த ஃபார்மேட்டை பத்தி பேசணும், ஆஹ் எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியல அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க, நம்ம அதுக்கு வந்து ஒரு தனி லிங்க் நாங்க உங்களுக்காக ப்ரொவைட் பண்றோம். அது வந்து எப்படி இருக்க போகுது அப்படிங்கறத பத்தி மட்டுமே போஸ்ட் போஸ்ட் பண்றோம். அது மட்டும் இல்லாம நீங்க எப்படி பாக்குறீங்க சதீஷ்? ஏன்னா இது வந்து அழிவோட ஆரம்பம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் பாக்குறேன் டெஸ்ட் கிரிக்கெட்டை. எப்படி இருக்க போகுது? ஏன்னா வைபவ் சூரியவன்சி மாதிரியான ஒரு யங்கஸ்ட் பிளேயர்லாம் வந்து ஆஹ் எடுத்ததுமே ஃபியூச்சர் இந்தியா வந்து வைபவ் சூரியவன்சியை பாக்குறவங்க. அப்படி இருக்கும்போது வைபவ் சூரியவன்சி இன்னொரு நாலு வருஷத்துக்கு எப்படி இந்தியன் டீம்ல சர்வே பண்ண போறாரு, ஓகேங்களா? அதாவது அண்டர் நைன்டீன் டீம்ல கண்டிப்பா சர்வே பண்ணுவாருன்னு வைங்களேன். அந்த அந்த டைம்ல அவருக்கு வந்து ஒரு டெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸே கிடைக்காம, ஆஹ் அதாவது நான் சொல்றது வந்து ஒரு நாலு நாள் மூன்று நாள் நான்கு நாள் விளையாடக்கூடிய ஒரு மேட்சஸே கிடைக்காம டைரக்டா வந்து இந்தியா டீம்ல வந்து அடாப்ட் ஆக முடியுமா? அந்த மாதிரியான பிளேயர்ஸ்னால பண்ண முடியுமா? இந்த இதை இந்த மாதிரி ஃபார்மேட்டை நீங்க எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பாக. ஏன்னா டெஸ்ட் ஃபார்மேட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இப்போ கிரிக்கெட் ரசிகர்கள் எல்லாருக்குமே சரி, இந்த கிரிக்கெட்டராக வந்து டெஸ்ட் ஃபார்மேட்டை வந்து ரொம்ப விரும்பி விளாடுறது. ஏன்னா டெஸ்ட்டு தான் வந்து ஒரு கிரிக்கெட்டோட என்னதான் நீங்கள் சொல்லுங்கள் அழிஞ்சு வருது, டெஸ்ட் வருது, அழிஞ்சிட்டு வருதுன்னு நம்ம குறைஞ்சி இருந்தாலும், பட் நம்ம இந்தியாவோ ஆஸ்திரேலியா டெஸ்ட் மேட்ச்சு பார்த்துருப்போம். அந்த அப்படியே கம்பேக் கொடுத்தது. டெஸ்ட் மேட்ச் வந்து அவ்வளோ பேர் பார்த்தாங்க அந்த சீரீஸை, இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் நடந்தது. அதில் பார்த்தீங்கன்னா ஜடேஜாவோட இன்னிங்ஸ் வந்து வேறு மாதிரி இருந்துச்சு. அவராலே வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் கிரிக்கெட்டை வந்து பார்க்க வச்சார், அந்த அளவுக்கு இன்னிங்ஸை கொண்டு போனாங்க. ஸோ அதுலேருந்து வந்து பிக்கப் ஆனிச்சு டெஸ்ட் மேட்ச்சு. ஆனால் இவங்க இந்த மாதிரி ஒரு ஃபார்மேட்டை கொண்டு வரும்போது டெஸ்ட் வந்து கிரிக்கெட் வந்து டோட்டலாக வந்து ஃபெயிலியர் ஆகிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. அதில் இருக்க இன்ட்ரெஸ்ட் வந்து குறையிறதுக்கு, ஏன்னா ஆல்ரெடி வந்து உங்களுக்கு ஓடிஐ இருக்குது. நீங்கள் ஒரே நாள் நடத்தி முடிக்கிறதுக்கு ஓடிஐ இருக்குது. அதுக்கப்புறம் அதை குறைச்சி வந்து டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டு
அதுல எக்ஸ்ட்ரா இருபது ஓவர் வேற வீசிக்கலாம் சதீஷ். அது ஒரு
கண்டிப்பாக நம்ம ஆக்சுவலாக டெஸ்ட் ஒரு நாளே நம்ம எண்பது ஓவர் கிட்ட வச்சிருவோம். இது பார்த்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் செகண்ட் இன்னிங்ஸ் ரெண்டுமே சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா hundred overs, fifty fifty hundred overs. நீங்கள் ஒரு நாளில் முடிச்சு போகிறதுக்கு ஒன் டேன்னு ஒன்று இருக்குது, ஒரு ஃபார்மேட் இருக்குது. அது எதுக்கு நீங்கள் புதுசாக ஒரு ஃபார்மேட் வந்து டெஸ்ட்டில் கொண்டு வரணுன்றது எனக்கு கேள்வி.
இல்ல, அது வந்து என்னன்னா இவங்க வந்து அந்த இன்னிங்ஸா பிரிக்கிறாங்க. அதுதான் இப்போ இது இதை வந்து இன்னிங்ஸா பிரிக்கிறாங்க. அது வந்து ஒரு நல்ல விஷயம் தான், நான் அதை வரவேற்கிறேன். பட் அதை எப்படி பாக்குறேன்னா, நீங்க வந்து ஒன் டேல அதை வந்து கொண்டு வந்து இந்த மாதிரியான பிராண்ட் ஆஃப் கிரிக்கெட் ஆட வச்சுட்டீங்க அப்படிங்கும்போது அவங்களால அடாப்ட் பண்ண முடியும் ரொம்ப கஷ்டமா இருக்கும்ல. கண்டிப்பா நீங்க இருபது ஓவர், இப்போ உதாரணம் சொல்றேன், டி டுவெண்ட்டில ஒரு ஆடுற ஒரு பிளேயர் ஜெய்ஸ்வால், அவர் டி டுவெண்ட்டி எக்ஸ்பர்ட்டுங்க. அவர் வந்து இந்தியன் டீமுக்கு வந்து அடாப்ட் ஆகிறதுக்கு மொதல் வந்தோடனே அடிச்சு தான் ஆடுறாரு. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் செட்டில் டவுன் ஆகி அவரோட கேம் ஆஃப் பிளேங்கிறது வந்து மாறுது. நம்ம இங்கிலாந்து சீரீஸ்ல பார்த்துருப்போம். கண்டிப்பா அதை நம்ம வந்து அழகா பார்க்க முடிஞ்சுச்சு சதீஷ். அந்த மாதிரி அவர் வந்து எடுத்துமே அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு, நல்லா ஸ்கோர் பண்ண. அவரோட பேட்டிங் இதை வந்து நான் தப்பு சொல்ல, பட் ஆனா பிராண்ட் ஆஃப் கே எல் ராகுல் மாதிரி ஒரு பிளேயர் எடுத்து பாருங்க, டி டுவெண்ட்டிக்கு வந்தோடனே எடுத்ததும் அடிக்க போக மாட்டார். கொஞ்சம் நிறுத்தி நிதானமா ஆரம்பிச்சாலும் அவரோட கீர் வந்து டாப்ல இருக்கும். அதனாலதான் இன்ன வரைக்கும் கிளாசிக் ராயல்ஸ் ராகுல் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கான காரணமும் அதுதான். அந்த மாதிரியான பிராண்ட் ஆஃப் கிரிக்கெட்டுங்கிறது வந்து குறையுமோ அப்படிங்கறதான் என்னோட பயமா இருக்கு.
கண்டிப்பாக, ஏன்னா குறையறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. இப்போ என்னென்னா மாடர்ன் டே கிரிக்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்த உடனே ஸ்கோர் அடிக்கணும் அப்படின்னால நிறைய பேர் வந்து ஹிட்டிங் தான் நிறைய போகிறாங்க. ஆனால் டெஸ்ட் வந்து அப்படி கிடையாது. டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளேயருடைய ஃபிட்னஸ்ஸு, மைண்ட், அவர் பார்த்தா மன அழுத்தம் எப்படி இருக்குது, இது எல்லாமே மைண்ட் சம்மந்தமான இது எல்லாமே வந்து டெஸ்ட்டில் தான் வந்து உங்களால் வந்து இது பண்ணுவாங்க. பார்த்தீங்கன்னா புஜாரு புஜாரா இருக்கட்டும், ராகுல் டிராவிட்டா இருக்கட்டும், சச்சின் டெண்டுல்கரா இருக்கட்டும், இவங்களாம் பார்த்தீங்கன்னா அந்த இன்னிங்ஸ் வந்து ஃபைவ் டேஸ்னால் ஃபைவ் டேஸ் வரைக்கும் கொண்டு போவாங்க.
விவிஎஸ் லக்ஷ்மன் கண்டிப்பா
விவிஎஸ் லக்ஷ்மன் இந்த மாதிரி பிளேயர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களாம் வந்து டெஸ்ட் கிரிக்கெட்டுக்கு ஒரு அந்த ஃபார்மேட்டுக்குனே வந்து நல்ல ஒரு பிளேயர்ஸாக இருந்தாங்க. பட் அந்த மாதிரி பிளேயர்ஸ் வந்து இப்போ ரொம்பவே நம்மகிட்ட வந்து கம்மியாக இருக்காங்க. சொல்லணும்னா ஒரு விரலிட்டு சொல்லிடலாம். கேஎல் ராகுல் நீங்கள் சொன்னீங்க கரெக்டு தான், கேஎல் ராகுல் அந்த ஃபார்மேட்டில் இருக்காரு.
இல்ல. இன்னொன்னு இந்த இடத்துல சொல்லும் போது ஆஹ் ரிஷப் பண்ட் அவருமே பாத்தீங்கன்னா வந்ததும் அடிக்க போறாரு, அவர் நின்று அடிச்சு ஆடுவார்ப்பா அப்படின்னு.
மற்றபடி
ஆனா அவர் எங்க அடிக்கணுமோ அங்க அடிப்பாருங்க. எல்லா இடத்துலயும் போய் காட்டுத்தனமா சுத்தணுங்கிறதுக்கு இருக்காது. அவரோட ரோல் என்ன, நமக்கு ஓரளவு ரன் வந்துச்சா இல்ல நம்ம நிக்க போறோமா அப்படிங்கிறதுல அவர் தெளிவா இருந்து அடிச்சார். இந்த ஆஸ்திரேலியா சீரீஸ்லாம் நம்ம பார்த்தோம், அதை நிறையவே அதை எடுத்துட்டு வந்திருந்தாரு. ஆஹ் இங்கிலாந்து சீரீஸ்லயுமே வந்து அந்த கால் அடிபடுறதுக்கு முன்னாடி வரைக்குமே செம்மையா விளையாண்டு கொடுத்திருந்தாரு இந்தியாக்காக. தனியாளாவும் ஒரு சில மேட்சஸ் வந்து எடுத்து கொடுத்திருந்தாரு. அதெல்லாம் நம்ம பார்க்க முடிஞ்சுச்சு சதீஷ்.
கரெக்டாக கண்டிப்பாக. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொல்லியிருந்தாங்க, நீங்கள் அண்டர் அண்டர் நைன்டீன்குள்ளே இருக்கிறவங்களுக்கு வரைக்கும் இந்த மாதிரி ஃபார்மேட்டை வந்து கொண்டு வர வரப்போகுது அப்படின்ட்டு.
ஃபார்மேட் வரப்போகுது.
ஏன்னா இவங்க அண்டர் நைன்டீன்குள்ளே இருக்கவங்க கூட பார்த்தீங்கன்னா இப்போ இவர் வைபவ் சூரியவன்ஷி கூட இப்போ வந்து ரஞ்சி விளையாட போகிறாரு, வைஸ் கேப்டனாக வேறு அவர் போட்டிருக்காங்க. பட் ரஞ்சியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டே பை டே அது வந்துட்டு இருக்கு. ஒரே நாளில் முடிக்கக்கூடிய பிளே மேட்ச் கிடையாது அது. உங்களுக்கு வந்து மூணு நாள் நாலு நாள் வரைக்கும் போகக்கூடிய மேட்ச் தான். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா புஜுவாவும் அந்த மாதிரி தான். நம்ம ரீசெண்டாக நடந்துச்சு தமிழ்நாடுல எல்லா இது ஸ்டேட்டுக்கும் நடந்துச்சு. அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா day one, day two, day த்ரீன்னு போகக்கூடியதா. ஸோ இந்த ஃபார்மெட்லாம் அவங்க நல்லா பழகி தான் வருவாங்க. ஸோ இது வந்து அவங்களுக்கு வந்து குயிக்காக வந்து இந்த ஃபார்மெட் வர்றது வந்து அவங்களுக்கு பெரிய விஷயமா தெரியாது. பட் இவங்க வந்து இதை ஒரே நாளில் வந்து டெஸ்ட் மேட்சை சுருக்கிறதுன்றது வந்து டெஸ்ட் மேட்சோட அழிவுக்கு வந்து இது பெரியவே பெருசாக தான் இருக்கும். டெஸ்ட் மேட்சோட அழிவுக்கு இது பெரிய விஷயமா தான் இருக்கும்.
இந்த விஷயத்தை பத்தி பேசின கௌரவ் பகிர்வானி அவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, டெஸ்ட் கிரிக்கெட்ல வந்து டி டுவெண்ட்டியோட இணைஞ்சு இளைய தலைமுறைக்கு இதை அவங்க விரும்புற வகையில வந்து கொண்டு வந்து சேர்க்கிற கிரிக்கெட், அதாவது அவங்க விரும்புற வகையில அப்படிங்கிறது வந்து எதை மென்ஷன் பண்றாருன்னு எனக்கு தெரியல. ஏன்னா நான் வந்து ஒரு ஒரு விதமான கிரிக்கெட் லைக் பண்றேன், நீங்க இப்ப எனக்கு டி டுவெண்ட்டி பிடிக்கும், உங்களுக்கு ஒன் டே பிடிக்கும்னா டெஸ்ட்டுக்குன்னு எல்லாருக்குமே ஃபேன்ஸ் இருக்காங்க. அதை வந்து மாத்தி நான் ஒன் டே மாதிரி ஆட போறேங்கிறதே வந்து தவறான செயல் அப்படின்னு நான் பாக்குறேன் சதீஷ்.
கண்டிப்பாக அஞ்சு நாள் டெஸ்ட்டு பார்க்குறதுலாம் ஒரு தனி ஒரு ஒரு ஃபீல் தான். ஏன்னா பார்ப்போம் என்ன டே பை
இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காரு, இளம் கிரிக்கெட் வீரர்களை வந்து ஒருங்கிணைக்க ஒரு ஒரு தளம் இல்லை, அதுக்காக தான் நாங்க இந்த வடிவம் ஆஃப் கிரிக்கெட்டை வந்து கொண்டு வர்றதுக்காக முயற்சிக்கிறோம், இந்த பிராண்ட் ஆஃப் கிரிக்கெட்டை வந்து நாங்க எடுத்துட்டு வரோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு சதீஷ்.
ஆ அவங்க என்ன கான்செப்டில் சொல்கிறாங்கன்னு தெரியல. ஆனால் ஒன் டேன்னு ஒரு ஃபார்மேட் இருக்கும் போது இது தேவையில்லைன்னு தான் நினைக்கிறேன். இது வந்து டெஸ்ட்டை வந்து அழிக்கிறதுக்கான ஒரு வழியாக அமைஞ்சிரும் இது. ஸோ அதனால் இந்த ஃபார்மேட் என்னை பொறுத்த வரைக்கும் டி டென்னாக மாற்றிட்டு இருக்கோம் கரெக்டு.
இல்ல ஆல்ரெடி டி டுவெண்ட்டியவே டி டென்னா மாத்தி பார்த்துட்டு இருக்கோம் நம்ம, அந்த இது இருக்கு. இது இல்லாம ஹண்ட்ரட்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு சீரீஸ் நடக்குங்க, நூறு பால் மட்டும்தான் அந்த தொடர்ல மொத்தமே. அந்த மாதிரி கிரிக்கெட்டோட எவால்யூஷன் வந்து வளர்ந்துகிட்டு இருக்கு, ஓகேங்களா? அந்த பிராண்ட் ஆஃப் கிரிக்கெட்டுங்கிறது டெஸ்ட் மேட்சஸ் தான்.
ஆனால் அது என்னன்னா அது வந்து இன்டர்நேஷ்னலுக்குள்ளே வரலை. நீங்கள் சொல்கிற அந்த ஃபார்மேட் வந்து ஆக்சுவலாக அஃபிஷியலாக ஒன்றும் வரலை, இங்கே இப்போ ஃபார்மேட் ஆகலை.
ஃபார்மேட்ஸ் வந்து இன்டர்மே இல்ல இல்ல அது வந்து எப்படி ஆயிடுச்சுன்னா, இப்போ உதாரணம் சொல்றேனே, ஒரு நல்ல பிளேயர் டி டுவெண்ட்டில வந்து நல்ல எவாலுவேட் ஆகிட்டு இருக்க பிளேயர் வந்து டி டுவெண்ட்டியை விட்டுட்டு இந்த மாதிரி லீக் மேட்சஸ்க்கு போறாங்க. அதுதான் இப்போ இங்க பிரச்சனையா இருக்கு. அதுதான் இப்போ நான் சொல்றேன். ஏன்னா அதாவது ஒரு வேர்ல்டு கிளாஸ்ல ஒரு நல்ல ஒரு டீமா இருந்த ஒரு வெஸ்ட் இண்டீஸ் டீமை பத்தி நம்ம பேசணும் அப்படின்னா அந்த டீமோட டி டுவெண்ட்டி டீமை வந்து நான் அடிச்சுக்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான டீம். ஒரு நிக்கோலஸ் பூரன்ல இருந்து அந்த டீமோட பாருங்களேன், ஒருவேளை இப்போ அவர் இருந்தாரு அப்படின்னா அந்த வெஸ்ட் இண்டீஸ் வந்து இன்னொரு நாலஞ்சு கோப்பைகளை தட்டிட்டு போறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு.
டி டுவெண்ட்டி ஃபார்மேட்னாலே வெஸ்ட் இண்டியன்ஸ் தான் இருந்த மாதிரி இருந்தாங்க.
கிட்டத்தட்ட இருபது டீம் குவாலிஃபை ஆயிட்டாங்க. யார் யார் நம்ம டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் விளையாட போறாங்க அப்படிங்கிறதெல்லாம் முன்னாடியே வந்துருச்சு. அதை பத்தி நம்ம தனியா பேசுவோம். பட் அந்த மாதிரியான ஒரு டீமா இருந்துட்டு நிக்கோலஸ் பூரன் இல்லை அப்படிங்கிறதே வந்து வெஸ்ட் இண்டீஸ்க்கு ஒரு பெரிய பின்னடைவு தான். ஆஹ் இந்த மாதிரியான பிராண்ட் ஆஃப் கிரிக்கெட்னால இது பாதிக்கப்படுது அப்படிங்கறது தான் நான் பாக்குறேன். அது வந்து அவங்களோட போர்டில் இருக்கிற சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கலாம், பிரச்சனைகள் வந்து இருக்கு.
கண்டிப்பாக
பட் ஆனா இது வந்து அப்படியே டோட்டலா மாத்துது அப்படிங்கிறது என்னோட கருத்தா இருக்கு.
கண்டிப்பாக எல்லாருக்குமே அதுதான். இது வந்து டெஸ்ட்டை வந்து அழிக்கிறதுக்கான ஒரு வழியாக தான் அமையும் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கருத்து.
ஓகே, உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல பண்ணுங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் நம்ம தொடர்ந்து பேசுவோம். அது வரைக்கும் எங்க கூட தொடர்ந்து இணைந்திருங்கள் Zee Tamil News. அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் அனுமந்த் மற்றும் Thank you.
சதீஷ்.